வணக்கம். நிப்டி ஜூலை ஃபியூச்சர்ஸ் வரும் வாரத்தில், அதாவது ஜூலை 8 2024 அன்று தொடங்க போகும் வாரம், ஜூலை 12 2024 அன்று முடிய போகும் வாரம் எப்படி இருக்குங்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வீக்லி சார்ட்டு. வீடியோ எடுக்கப்பட்ட தினம் ஜூலை 7 2024 இரவு 9:45 இந்த வீடியோ எடுக்கப்பட்டது. 24,379.40 முடிஞ்சிருக்கு கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை. கடந்த வார சார்ட்டை செக் பண்ணும்போது என்னுடைய ஃபார்முலா படி இந்த ஏற்றம் தொடரும். இதுதான் இப்போதைய நிலைமை. சரி, அதுக்கு என்ன நிலைகள் இது காரணம்னு பார்த்தா 24,379க்கு மேலே வர்த்தகமாகணும். இதுக்கு மேலே வர்த்தகம் ஆச்சுன்னா நான் எதிர்பார்க்கும் அப் ட்ரெண்ட் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இதுதான் முக்கியமான காரணி. இப்போ 24,379.40க்கு மேலே வர்த்தகமாகணும். அப்போ என்ன டார்கெட்னு பார்த்தீங்கன்னா, மொதல் டார்கெட் 24,455, ரெண்டாவது டார்கெட் 24,537. இதுதான் இப்போதைய டார்கெட்ஸ். இப்போ வந்து அப்சைடுன்னு போச்சுன்னா இதுதான் இப்போதைய அப்சைட் டார்கெட்ஸு. சரி, இப்போ இறங்கும் பட்சத்தில் 24,379க்கு கீழே வர்த்தகம் ஆச்சுன்னா டவுன், நான் சொல்கிற அப் ட்ரெண்ட் ஏற்பட வாய்ப்பில்லை. டவுன் ட்ரெண்டுன்னு பார்த்துக்கிட்டா என்ன டார்கெட்னு பார்த்தீங்கன்னா 24,335, 24,300 என்ற மல்டிபிள் சப்போர்ட்ஸ். அதற்கு பிறகு 24,240க்கு கீழே விழும். சரி, இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்? அப் ட்ரெண்டில் 2 டார்கெட் கொடுத்துட்டேன், டவுன் ட்ரெண்டில் 3 டார்கெட் கொடுத்துருக்கேன். இதுதான் நார்மலான இந்த வாரத்தோட நிலைகள். சரி, இப்போ எக்ஸ்ட்ரீம் ஈவெண்ட்ஸ் சில வாரங்களில் என்ன செய்யலாம், ஒரு லெவலை கடந்துட்டால் பிச்சுக்கிட்டு மேலே போகும், இல்லை ஒரு லெவலை கீழே உடைச்சா பிச்சுக்கிட்டு கீழே போகும். அது மாதிரி நிலைகள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24,716 என்ற நிலையை கடந்தால் மோஸ்ட் எக்ஸ்ட்ரீம் புல்லிஷ் 25,343 வரை போக வாய்ப்பு. இது எக்ஸ்ட்ரீம் அப் ட்ரெண்டு. சரி, எக்ஸ்ட்ரீம் டவுன் ட்ரெண்டு எங்கே ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24,240 உடைக்கும் பட்சத்தில் 24,120, 24,082, அதாவது கடந்த வாரம் லோ, இது வந்து சப்போர்ட்ஸு. சரி, இப்போ ஆக்சுவலாக நம்ம பார்க்கும்போது என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா 24,240 உடைக்கும் பட்சத்தில் டூ வே ட்ரெண்டு ஆரம்பிச்சிடும். அதாவது டவுன் ட்ரெண்டும் பாசிபிள், அப் ட்ரெண்டும் பாசிபிள். ஆக்சுவலாக நேராக 24,240 உடைச்ச உடனே இது 23,831 இல்லை 23,470 வரை விழணும். ஆனால் இது வந்து எப்படின்னா இந்த 24,120ம் 24,082 கடந்த வார லோ, இந்த இரண்டு நிலைகள் காப்பாற்றும். அதனால் இது வந்து இந்த எக்ஸ்ட்ரீம் நம்ம கீழே 24,379 கீழே வர்த்தகம் ஆச்சுன்னா கவனிக்க தக்க நிகழ்வுகள் பார்த்திங்கன்னா, நிலைகள்னு பார்த்தீங்கன்னா 24,240, அப்புறம் இந்த நிலைகள் இதையும் உடைக்கும் பட்சத்தில் உங்களுக்கு 23,811, 23,470. அதனால் இப்போ நிலைகள் எல்லாத்தையும் சொல்லிவிட்டேன். அதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். எங்களுடைய யூடியூப் சேனலை மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். மேலும் எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் உங்களது நண்பர்களிடம் ஷேர் செய்யுங்கள். கடந்த வாரம், அதற்கு முந்தைய வாரம் போன்ற வாரங்களில் வார அளவிலான நிஃப்டி ஃபியூச்சர்ஸ் பற்றி பழைய இது வீடியோ லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.